மறைந்த தேமுதிக தலைவர் vijayakanth நினைவிடத்தில் நடிகர் suriya மற்றும் கார்த்தி கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான vijayakanth கடந்த 28ஆம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். இந்த நிலையில் சென்னை கோயம்பேட்டில் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் உள்ள அவரது நினைவிடத்தில் நடிகர் suriya ஆரத்தி எடுத்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார். நேருக்கு நேர், காதலே நிம்மதி, சந்திப்போமா உள்ளிட்ட படங்களில் நடித்த suriyaவுக்கு 1999ஆம் ஆண்டு vijayakanthுடன் இணைந்து நடித்த பெரியண்ணா திரைப்படம் திருப்பு முனையாக அமைந்தது. அதன் பிறகு பூவெல்லாம் கேட்டுப்பார், நந்தா உள்ளிட்ட திரைப்படங்கள் மூலம் suriya தமிழ் திரையுலகில் தனக்கான ஒரு இடத்தை பிடித்தார். இந்த சூழலில் மறைந்த vijayakanth உடலுக்கு அஞ்சலி செலுத்த suriya நேரில் வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வெளிநாட்டில் இருந்ததால் சிவகுமார், கார்த்தி, suriya ஆகியோரால் வர முடியவில்லை என தகவல் வெளியானது. இதனையடுத்து வெளிநாட்டிலிருந்து சென்னை திரும்பியதும் நேற்று காலை சிவகுமார், கார்த்தி மற்றும் தயாரிப்பாளர் SR பிரபு ஆகியோர் vijayakanthின் நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதாவது: கேப்டன் நம்முடன் இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு அவருக்கு மரியாதை செய்ய முடியவில்லை என்பது என் வாழ்நாள் முழுக்க ஒரு பெரிய குறையாகவே இருக்கும். அவருடன் நெருங்கி பழக வாய்ப்பு கிடைத்ததில்லை. நான் சிறுவனாக டி நகரில் இருந்தபோது அவருடைய வீட்டில் தினமும் யாருக்காவது சாப்பாடு போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவருடைய படங்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். நடிகர் சங்கத்தில் நாங்கள் ஜெயித்த பிறகு அவரை நேரில் சந்தித்த போது மிகவும் மகிழ்ச்சியுடன் பேசினார். நடிகர் சங்கத்தில் பெரிய சவால்களை சந்திக்கும் போதெல்லாம் அவரை நினைத்துக் கொள்வோம். அவர் மிகப்பெரிய ஆளுமை. நம்முடன் அவர் இல்லை என்பது பெரிய வருத்தம். எங்கள் மனதில் அவர் எப்போதும் இருப்பார். வரும் 19ஆம் தேதி அவருக்காக ஒரு இரங்கல் கூட்டம் ஏற்பாடு செய்துள்ளோம். அவருடைய புகழ் எப்பவும் நிலைக்கும் வகையில் நாங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், அரசிடம் வைக்க வேண்டிய கோரிக்கைகள் அனைத்தையும் அங்கு செல்வோம். இவ்வாறு கார்த்தி கண்கலங்கியபடியே பேசினார். அதேபோல் இன்று நடிகர் suriya vijayakanth நினைவிடத்திற்கு நேரில் சென்று மலர் வளையம் வைத்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார். அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய suriya, vijayakanthின் இறுதிச் சடங்கில் பங்கேற்க முடியாதது ஈடு செய்ய முடியாத பெரிய இழப்பு. பெரியண்ணா படப்பிடிப்பு தளத்தில் என்னை அக்கறையுடன் பார்த்துக் கொண்டார். நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்ததில் vijayakanthிற்கு பெரிய பங்கு உள்ளது. அனைவரும் கோரிக்கை விடுத்தது போல் அவருக்கு மணிமண்டபம் சிலை அமைப்பது மற்றும் நடிகர் சங்க கட்டடத்திற்கு அவரது பெயரை வைப்பது குறித்து அனைவரும் கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.